வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். தனது தொழிலில் கண்ட சிறு வீழ்ச்சியை தன்னுடன் இருப்பவரின் சூழ்ச்சி என்று எண்ணிய மனோஜ் அவரிடம் கேட்ட பொழுது, அப்படி பணத்துக்கு விலை போய் உங்களுக்கு என்ன பாதகம் பண்ணினேன் என்றார் சுந்தர். இதுக்கு மேல என்ன பண்ணணும்? அதான் நம்ம கான்ட்ராக்ட் ஃபைலை பத்தி ஆப்போசிட் டீம் கிட்ட சொல்லிட்டீங்களே, அவன் கான்ட்ராக்டை தட்டிட்டு போயிட்டானே, அதுக்கு சன்மானமா வாங்கின பணத்துல தானே கார் வாங்கியிருக்கீங்க, புட்டு வெளியில வரவும் மிரண்டு போயிட்டீங்களா என்றான் மனோஜ். நீங்க மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறீங்க, எது எதுக்கோ கனெக்ட் பண்ணி பாக்குறீங்க சார். நீங்க பார்த்ததும் தப்பில்ல, கேட்டதும் தப்பில்ல, ஆனா என்னைய பத்தி யோசிச்சு வச்சிருக்கீங்களே ஒரு கேவலமான விஷயம், அது ரொம்ப தப்பா இருக்கு என்றார் சுந்தர். என்னுடைய யூகம் தப்பில்ல சார், உங்களோட நடவடிக்கை தான் தப்பு. அதை கேட்டா எதை எதையோ சொல்லி சமாளிக்கிறீங்களா என்றான் மனோஜ். இல்ல சார், இவ்வளோ பிரச்சனையானதுக்கு அப்புறம் இனிமே நான் உங்ககிட்ட பேசி ஒரு பலனும் இல்லை. இனிமேலும் இங்க வேலை பார்க்கறது சரியா இருக்காது. எப்போ உங்களுக்கு என் மேல சந்தேகம் வந்துடுச்சோ இனி நான் எது பண்ணினாலும் உங்களுக்கு தப்பாக தான் தெரியும். ஒரு நிமிஷம் நான் உங்க அப்பாவுக்காக யோசிச்சேன், ஆனா என் தன்மானத்தை நீங்க சீண்டி பார்க்கும்போது இதுக்கு மேல நான் இங்க வேலை பார்க்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. கஷ்டப்பட்டாலும் நான் வீட்டோட போய் இருந்து கஷ்டப்பட்டுக்கிறேன். எனக்கு இனிமே இந்த வேலை வேண்டாம், நான் இனிமே ஆஃபீஸ்க்கும் வரல. நீங்களே உங்க நிர்வாகத்தை கவனிச்சுக்கோங்க. இந்த கம்பெனிக்கு இத்தனை வருஷம் நான் உண்மையா இருந்ததுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு, ரொம்ப நன்றி என்று சொல்லிவிட்டு சுந்தர் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். மனோஜுக்கு கோபம் தணியவில்லை. எத்தனை தடவை கேட்டும் அவன் உண்மையை ஒத்துக்கொள்ளவில்லையே என்ற கோபம்தான் அது. கோபம் தலைக்கேறிய மனோஜ் அங்கிருந்து நேராக வீட்டிற்கு தான் வந்தான். தர்மராஜ் ஆபீஸில் என்னாச்சோ ஏதாச்சோ என்ற பயத்தில் வீட்டில் இருப்பு கொள்ள முடியாமல் நடந்து கொண்டே இருந்தார். ரோஜா யமுனா வீட்டில் பேசிக்கொண்டே இருந்தாள். அக்காக்களிடம் பேச பேச அவளுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. பேசியவள் ராஜி கர்ப்பமான விஷயத்தை சொல்ல மறந்துவிட்டாள். அதையும் பிறகு சொல்ல ஆரம்பித்தாள். பாரே, இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லாமலேயே பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம ராஜி கர்ப்பமா இருக்காக்கா என்றாள் ரோஜா. என்னடி புதுசு புதுசா சொல்ற? ஓ, அதான் வந்த உடனே ரெண்டு நல்ல விஷயம் இருக்குன்னு சொன்னியோ. ஒரு விஷயத்த ஆரம்பிக்கும் போது சம்மந்தப்பட்டவங்களே வந்து நேரா சொல்லிட்டு போயிட்டாங்க, இன்னொரு விஷயத்த மறந்தே போயிட்டியா? நல்ல பொண்ணுடி நீ என்றாள் யமுனா.
அக்கா, உங்ககிட்ட பேசினதுல அவளை பத்தி மறந்துட்டேங்க்கா. ஆமா, நேத்து தான் கன்ஃபார்ம் பண்ணினாங்க, போய் பார்த்துட்டு தான் வந்தேன். பாவங்க, அவ ஒரே வாமிட், ரொம்ப கஷ்டப்படுறா. சரவணன் தான் கூட இருந்து கவனிச்சுக்கிறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான்க்கா அம்மாவோட அரவணைப்பெல்லாம் பெண்களுக்கு தேவைப்படுது. அவ எவ்வளவு ஃபீல் பண்றா தெரியுமா? அவ அம்மாவை நினைச்சு எத்தனை பேர் நம்மளை சுத்தி இருந்தாலும் ஒரு தாய் கூட இருந்து பிரசவம் பார்க்கறதுக்கு ஈடாகாது இல்லக்கா. ராஜி கல்யாணத்துல கூட அம்மா இல்லைன்னு நினைச்சு அவ வருத்தப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஆனா இப்போ ரொம்ப ஃபீல் பண்றத பார்த்தா எனக்கும் அம்மா ஞாபகம் வந்துருச்சுக்கா என்ற ரோஜா, ஞாயிற்றுக்கிழமை அவளும் தான் சுப்பா வீட்டுக்கு வருவா, அங்க வச்சு நீங்க பாத்துக்கலாம் என்றாள் அவள். நல்லதுடி ரோஜா, ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம் சொன்ன. அடுத்தது உனக்கு தான், அந்த விஷயத்துக்காக தான் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் என்ற கங்கா, ரோஜா, ராஜியோட நிலைமை பாவம்தான், என்ன பண்றது, நம்ம கூட்டிட்டு வந்து வச்சு பார்க்க முடியுமா? அவங்க வீட்டுக்காரர் விடுவாரா? அது சாத்தியப்படாது. நம்மளும் அங்க போய் இருந்தா அவளை பார்த்துக்க முடியாது. ஆனா அப்பப்போ ஏட குறுக்க போய் பார்த்துக்கலாம். ஆமா, நீ ஏண்டி கவலைப்படுற? அம்மா இல்லைன்னு அவங்க இடத்துல தான் நாங்க இருக்கோம்ல, உன்னைய அப்படியே விட்டுருவோமா என்றாள் கங்கா. நான் அப்படி சொல்லலக்கா, அம்மா இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன், அவ்வளவுதான் என்று ரோஜா சொல்ல, எனக்கும் அப்படி தாண்டி ஃபர்ஸ்ட்ல இருந்துச்சு. ஆனா அக்கா அந்த நினைப்பே வராத அளவுக்கு என்னைய தங்கம் தங்கமா பாத்துக்கிறாங்க தெரியுமா என்றாள் யமுனா. சரிடி ரோஜா, இரு, ஏதாவது செய்றேன், சாப்பிட்டு போகலாம் என்றாள் கங்கா. அச்சச்சோ வேண்டாங்கா, மதியம் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லா இருக்கு. இனி அவரும் வந்துடுவாரு, மாமாவும் எப்படியும் வந்திருப்பாரு. நான் கிளம்புறேங்கா, இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது என்று ரோஜா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு சென்றாள். பாவண்டி ரோஜா, சீக்கிரம் அவளுக்கும் ஒரு நல்லதை அந்த கடவுள் அமைச்சு கொடுக்கணும். அவ மனசு கோணாம அவளை நம்ம வச்சு பார்த்துக்கணும். நமக்கெல்லாம் ஒரு அம்மா மாதிரி இருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்றா, அவளையும் நம்ம அப்படித்தான் பார்த்துக்கணும் என்றாள் கங்கா. கரெக்டா சொன்னக்கா என்றாள் யமுனா. வீட்டிற்குள் நுழைந்த ரோஜா, ஏமாமா என்ன ஆச்சு, ஏன் இப்படி அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா என்றாள் ரோஜா. ஒன்றும் இல்லைம்மா, மனோஜ் ஆஃபீஸ்க்கு போனானே, சுந்தர்கிட்ட பிரச்சனை பண்ற நோக்கத்தோட தான் போனான். அதான் என்னாச்சோ ஏதாச்சோன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட ஏதாவது சொன்னானாமா ரோஜா என்றார் தர்மராஜ். எங்கிட்ட ஒன்றும் சொல்லலை மாமா, நைட்டெல்லாம் புலம்பிக்கிட்டே இருந்தார். அவர் மனசுல ஒரு சந்தேகம் வந்துருச்சு. சுந்தர் சார் தான் தப்பு பண்ணிட்டதா நினைக்கிறார் மாமா. இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருந்தா இந்த ப்ராஜெக்ட் அவங்க கையை விட்டு போயிருக்காதுன்னு அவர் நினைக்கிறாரு. அதுலேயும் இத்தனை வருஷம் கூட இருந்தவரே இந்த துரோகத்தை பண்ணினதை அவரால் ஏற்றுக்கவே முடியலை. இன்னைக்கு சுந்தர் சார் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்டே தீர்வேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனார் மாமா. வேற எதுவும் என்கிட்ட சொல்லலை என்றாள் ரோஜா.
என்கிட்டயும் அப்படித்தாம்மா சொன்னான். மனசு கிடந்து அடிச்சுக்குது. சுந்தர் உண்மையிலேயே நல்ல மனுஷம்மா. என் கூடெல்லாம் எல்லா நேரத்துலையும் கஷ்ட நஷ்டம் இருந்தாலும் அந்த சூழ்நிலையில கூட பக்கபலமா இருந்திருக்காரு. இன்னைக்கு இப்படியெல்லாம் நடந்துக்கிறாருன்னு என்னாலையும் நம்ப முடியல. ஆதாரமே இல்லாம ஒருத்தர் மேல எப்படி பழி போட முடியும் என்று தர்மராஜ், நான் வேலைக்குன்னு ஆள் வச்சதை விட என்னைய சுத்தி நம்பிக்கையான ஆட்களை தான் அதிகமாக வச்சுக்கிட்டேன். அவர்களை எப்படி சந்தேகப்பட முடியும் என்றார் தர்மராஜ். நான் சொல்றத புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். நான் என்னமோ அவனுக்கு எதிர்வாதம் பண்ற மாதிரி நினைக்கிறான். சுந்தருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே இவன் என்னைய பார்க்கறாம்மா. அதனால அவனே டீல் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் போனான். என்ன பண்ணி வச்சிருக்கான்னு ஒன்றும் தெரியல என்று பேசிக்கொண்டிருக்கும் போது வேகமாக கார் வந்து வீட்டு வாசலில் நின்றது. மாமா, அவரே வந்துட்டார் மாமா என்றாள் ரோஜா. வரட்டும் வரட்டும், என்ன சொல்றான்னு பாப்போம் என்றார் தர்மராஜ். உள்ளே வந்தவன் வேக வேகமாக வந்து சாவியை தூக்கி போட்டான். ரெண்டு பேரும் நின்னு அவனை பார்த்து கொண்டே இருந்த போதும் அவர்களை கண்டு கொள்ளாமல் மாடிக்கு சென்று விட்டான். என்னங்க என்னங்க என்றாள் ரோஜா. மனோஜ் பதில் எதுவும் பேசவில்லை. ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை நடந்திருக்கு மாமா, அதனாலதான் அப்படி போறாரு என்று ரோஜா சொல்ல, சரிம்மா நீ போய் என்னன்னு பாரு, அவனை அப்படியே விட்டுட்டோன்னா அவன் அதையே நினைச்சு குழம்பி போயிடுவாமா, மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவான். பணம் தானே போயிட்டு போகுது விடு, இது ஒரு பாடம். இன்னொரு ப்ராஜெக்ட்ல நம்ம அந்த லாபத்தை பார்த்துக்கலாம். அதுக்காக அவன் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இப்படி புதுசு புதுசா நடந்துக்கிறானே, பிஸ்னஸை பத்தின எந்த நினைப்பையும் குடும்பத்துக்குள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். இவன் என்னடானா பிஸ்னஸ் டென்ஷனை தூக்கிட்டு இங்க வந்திருக்கான். அவன்கிட்ட சொல்லி புரிய வைமா, போமா போய் என்னன்னு பாரு என்றார் தர்மராஜ். சரிமாமா என்று சொல்லிவிட்டு வேகமாக மேலே ஓடினாள் ரோஜா. வந்தவன் குளியல் அறைக்குள் சென்று ஷவரை திறந்துவிட்டு தொப்பு தொப்பென்று நனைந்தபடி தலையில் இருந்து தண்ணீர் சொட்ட சொட்ட வெளியே வந்தான். என்னங்க என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி தலையில தண்ணியை ஊத்திட்டு வந்து நிக்கிறீங்க? என்ன பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு. இதெல்லாம் புதுசா இருக்கு, ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க என்றாள் ரோஜா. உனக்கும் என்னைய பார்த்தா பைத்தியக்கார மாதிரியே இருக்குல்ல ரோஜா? அவன் வார்த்தைகளில் இருந்த தடிப்பு ரோஜாவை காயப்படுத்தியது. என்னத்தான் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் எப்போ உங்களை அப்படி சொன்னேன் என்றாள் ரோஜா. சொல்லல, ஆனா எல்லாரும் அப்படித்தானே நினைக்கிறீங்க. என்னுடைய கோபத்துல உள்ள நியாயம் யாருக்குமே புரிய மாட்டேங்குது இல்ல என்றான் மனோஜ். அத்தான் ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று சொல்லிவிட்டு டவலை எடுத்துக்கொண்டு வந்து அவன் தலையை துவட்டி விட்டாள் ரோஜா. விடு ரோஜா, அதெல்லாம் வேண்டாம் என்றான் மனோஜ்.
அத்தான் என்ன இப்படி பண்றீங்க? இது வீடு, ஆபீஸ் இல்ல. ஆபீஸ் டென்ஷன் எல்லாத்தையும் ஆபீஸ்லயே விட்டுட்டு வரணும். வீடு வரைக்கும் கொண்டு வந்தீங்கன்னா அது நம்ம நிம்மதியே கெடுத்துடும் என்ற ரோஜா, அத்தான் ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுங்க, ஃபர்ஸ்ட் தலையை துவட்டுங்க, ட்ரெஸ்ஸை மாத்துங்க, இப்படி வந்து உட்காருங்க என்றாள் ரோஜா. அவனும் எதுவும் சொல்லாமல் அதே போல் உடைகளை மாற்றிக்கொண்டு வந்து கட்டிலில் அமர்ந்தான். இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் நம்ம நிதானத்தை கைவிடக்கூடாது. இப்போ என்ன, அந்த கான்ட்ராக்ட்ல லாபம் கிடைச்சிருக்கும், அது இப்போ கிடைக்காம போயிடுச்சு, அவ்வளவுதானே தான். விடுங்க, இன்னொரு கான்ட்ராக்டை நம்ம இதை விட சிறப்பாக பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். இந்த கான்ட்ராக்ட் நம்ம கையை விட்டு போனதுக்கு காரணம் நம்மளோட அஜாக்கிரதையா கூட இருக்கலாம். இன்னொரு தடவை அதை தெளிவா யாரையுமே நம்பாம நம்மளே பார்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குதான், இதோட எல்லாம் முடிஞ்சு போறது கிடையாது. இதையே நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க என்றாள் ரோஜா. நான் புரிஞ்சுக்கிட்டேன் ரோஜா, என்னையத்தான் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இது வெறும் பணத்தை பத்தின கான்ட்ராக்ட் இல்லை, என்னோட ஆசை, ரொம்ப நாள் கனவு இந்த கான்ட்ராக்ட் எனக்கு கிடைக்கணுங்கிறது. ஆனா என் கூட இருந்த ஒரு ஆளே அதை கிடைக்க விடாம எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத தான் என்னால தாங்கிக்கவே முடியல. துரோகத்தை என்னால மன்னிக்கவே முடியாது ரோஜா என்றான் மனோஜ். சரி, அதனால இப்ப என்ன பண்ணுனீங்க என்றாள் ரோஜா. அந்த ஆளு வேலையை விட்டுட்டு போயிட்டான். திமிரு பிடிச்சவன் வேலையை விட்டுட்டு போறேன்னு சொன்னானே தவிர நான் கேட்ட கேள்விக்கு அவன் சரியான பதில் சொல்லல. கடைசி வரைக்கும் அவன் தப்ப ஒத்துக்கவே இல்லை ரோஜா. அதைத்தான் என்னால தாங்கிக்கவே முடியல என்றான் மனோஜ். சரிதான், அவர் தான் போயிட்டாருல்ல, விடுங்க பாத்துக்கலாம் என்று எவ்வளவோ அவனுக்கு சமாதான வார்த்தைகள் சொன்னாலும் அவன் எதையுமே காதில் போட்டுக்கொள்ளவில்லை. கோபமும் தணியவில்லை அவனுக்கு. மனோஜை இப்படி புதிதாக பார்த்த ரோஜாவிற்கு சற்று அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இவனை எப்படி சமாதானம் செய்வது என்று யோசித்து கொண்டே, அத்தான் மதியம் சாப்பிட்டீங்களா? ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு வரவா என்றாள் ரோஜா. ப்ளீஸ் ரோஜா, என்னைய தொந்தரவு பண்ணாத. எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். நான் தூங்கணும், நான் படுத்துக்கிறேன், எனக்கு எதுவுமே வேண்டாம் என்றான் மனோஜ். சரி, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் இப்போ வரேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து கீழே சென்றாள். கீழே தர்மராஜ் ரோஜாவிற்காக காத்து கொண்டிருந்தார். என்னம்மா என்ன சொல்றான் என்றார் அவர். மாமா, ஏதோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு தான் மாமா வந்திருக்காரு. எனக்கே அவர் இப்போ வித்தியாசமா தெரியுறாரு. இந்த மாதிரியெல்லாம் நான் அவரை பார்த்ததே இல்லை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. சாப்பாடு கூட வேண்டாம், தொந்தரவு பண்ணாதேன்னு சொல்லிட்டு போய் படுத்துக்கிட்டாரு. அந்த சுந்தர் சார் வேலையை விட்டு போயிட்டாரா. ஆனா கடைசி வரைக்கும் இவர் கேட்டதுக்கு அவர் ஒத்துக்கலைன்னு நினைக்கிறேன். அந்த டென்ஷன் தான் இப்படி ரியாக்ட் பண்றார் மாமா என்றாள் ரோஜா.
சரி, இப்போ எதுவும் நீ அவன்கிட்ட பேசிக்க வேண்டாமா, முடிஞ்ச வரைக்கும் அவனுக்கு ஏற்ற மாதிரியே பேசு. அவனுக்கு எதிர்மறையா பேசினா அவன் கோபம் இன்னும் அதிகமாகும் என்றார் தர்மராஜ். மாமா சாப்பாடு செய்யற, நீங்களாவது சாப்பிடுங்க என்று ரோஜா சொல்ல, இல்லம்மா எனக்கு வேண்டாம், நான் லேட்டாக தான் சாப்பிட்டேன், எனக்கு இப்போ பசி இல்லை, நானும் போய் படுத்துக்கிறேம்மா, மனசே சரியில்லை என்று சொல்லிவிட்டு அவரும் உள்ளே சென்று விட்டார். இப்படி இருவரும் பட்டினியாக இருக்கும்போது ரோஜா மட்டும் எப்படி சாப்பிடுவாள்? மருதுவுக்கு மட்டும் ஏதோ சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்து பாலை காய்ச்சினாள். தர்மராஜுக்கு கொண்டு போய் கொடுத்தாள். மாமா சாப்பாடு தான் வேண்டான்னு சொல்லிட்டீங்க, இந்த பாலை குடிச்சிட்டு படுங்க மாமா, வெறும் வயிற்றுல படுக்க கூடாது என்றாள் ரோஜா. சரிம்மா அப்படி வச்சுட்டு போ என்றார் தர்மராஜ். இன்னொரு கிளாஸ் பாலை எடுத்துக்கொண்டு மனோஜுக்காக சென்றவள் அத்தான் என்றாள். என்ன ரோஜா என்றான் மனோஜ். சாப்பாடு தான் வேண்டான்னு சொல்லிட்டீங்க, இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்ருக்கவும் மாட்டீங்க, இந்த பாலையாச்சும் குடிச்சிட்டு படுங்கத்தான், வெறும் வயிற்றுல படுக்கக்கூடாது, எனக்காகத்தான் ப்ளீஸ் என்றாள் ரோஜா. எனக்கு வேண்டான்னு சொல்றேல ரோஜா, எடுத்துட்டு போ, இது குடிக்கிற மனநிலையில நான் இல்லை என்றவன் ரோஜாவை பார்க்காமல் திரும்பி படுத்து கொண்டான். ஓஹோ, அந்த அளவுக்கு கோபத்துல இருக்கீங்களா என்று யோசித்தவள், எப்படி உங்க கோபத்தை தணிக்கிறேன்னு பாருங்க, எனக்கு தெரியாதா நீங்க என்ன பண்ணினா என் வழிக்கு வருவீங்கன்னு என்று நினைத்தவள் பக்கத்தில் இருந்த டம்ளரில் மெதுவாக பாலை ஆத்தினாள். ஆத்திய பாலை மறுபடியும் அவன் முன்னே கொண்டு சென்றாள். அத்தான் பிளீஸ் எனக்காக குடிங்க என்றாள் ரோஜா. நீ என்ன குழந்தையா, நான் தான் சொல்றேன்ல எனக்கு வேணான்னு சொல்லி, எடுத்துட்டு போ என்றான் மறுபடியும். அத்தான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்ல, எனக்காக ஒரு கிளாஸ் பால் கூட குடிக்க மாட்டீங்களா என்றாள் அவள். நான் தான் வேண்டான்னு சொல்றேனே ரோஜா என்று கையை தள்ளிவிட அந்த பால் டம்ளர் ரோஜாவின் நெஞ்சில் ஊற்றியது. ஆ அம்மா சுடுதே என்று கத்தியவள் தனது சேலை முந்தானையை அவிழ்த்தெறிந்தாள். என்னாச்சு என்னாச்சுடி என்று பதறியவன் அவள் சேலை சரிந்ததைக் கண்டு ஒரு நிமிடம் அமைதியாக நின்றான். ஐயோ வலிக்குதே என்று மறுபடியும் சத்தமிட்டாள் ரோஜா. என்ன ஆச்சுடி என்று அவனும் துடித்து போய்விட்டான். நான் தான் வேண்டான்னு சொல்றேன்ல, எடுத்துட்டு போக வேண்டியது தானே, எதுக்குடி ஏன் முன்னாடி வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருந்த? யதார்த்தமாக தான் தள்ளிவிட்டேன், உன் மேல ஊத்துன்னு நான் நினைக்கவே இல்லை, சாரிடி ரொம்ப வலிக்குதா என்று பதறினான். ஆனாலும் உடம்பில் சேலை இல்லாமல் இருந்த ரோஜாவை பார்த்ததும் அவன் மனதும் நிலையாக இல்லை. அவன் மனசும் மாறிக்கொண்டிருந்தது. மனோஜ் தன் கண்ட்ரோலை இழந்து கொண்டிருந்தான். அவள் வழியில் துடிப்பது போல் நடித்தாள். மனோஜ்காகத்தான் அப்படி நடந்து கொள்கிறாளே தவிர அவனின் செய்கையைக் கண்டு மனதிற்குள் சிரித்தாள். அப்படி வாங்க வலிக்கே, உங்க மூடை எப்படி மாத்தணும்னு எனக்கு தெரியாதா என்று நினைத்து கொண்டாள்.
அவன் நிஜமாவே கொதிக்கிற பால் தான் கொட்டிவிட்டது போல என்று நினைத்து கொண்டு அவளை கட்டிலில் தன் அருகில் அமர்த்தி மார்பில் இருந்த சேலையை விலக்கிவிட்டு மயிலிறகால் அவளுக்கு மருந்து தடவி கொண்டிருந்தான். மயிலிறகால் வருடும் சுகம் ரோஜாவை மயக்கியது. அவளின் உணர்ச்சியை தூண்டியது. அந்த மென்மையான சுகத்தால் அவளும் சினுங்கினாள். அவளின் சினுங்கல் சத்தம் அவன் உணர்வுகளை தூண்டியது. அவளும் உணர்ச்சி வேகத்தில் தான் இருந்தாள். அவன் கோபம் தணிந்து ரோஜாவின் மேல் பரிதாபத்தில் தான் இருந்தான். அவனும் தன் கண்ட்ரோலை மெல்ல மெல்ல இழந்தான். அந்த சூழ்நிலையை தனக்கு ஜாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்த ரோஜா அவனை மார்போடு அணைத்து முத்தமிட்டாள். என்னடி உனக்கு வலிக்கலையா என்றான் மனோஜ். நீங்க என்னை பார்த்துக்கிறத பார்த்தா இந்த வலி எனக்கு பெருசா தெரியல, சுகமாதான் இருக்கத்தான் என்றாள் ரோஜா. நிஜமாவா? சாரிடி, வேணும்னே அப்படி பண்ணல, யதார்த்தமா தான் தள்ளிவிட்டேன், அது போய் உன் மேல ஊத்திடுச்சு என்றான் மனோஜ். மனோஜின் கட்டுக்கடங்காத கோபம் கட்டில் சுகத்தில் அடங்கிடுமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.